ஆக்சிஜன் லெவல் பிரெயினுக்கு எல்லாமே நல்லா போகிறதுனால நமக்கு கண்ணு நல்லா ஷார்ப்பாக தெரியும். கிட்ட பார்வை, தூர பார்வை, மங்கலாக இருக்கிறது எல்லாமே சரியாகுங்க. கண்ணாடி போட்டிருக்கிறவங்க கூட செஞ்சால் நம்ம கூடிய விரைவில் கண்ணாடியை கழட்டிடலாம்.
ஆமாம், நிறைய பேருக்கு இப்போ வந்து கண் பார்வை குறைபாடு இருக்குது. கண் பார்வை குறைபாடு சரி செய்யறதுக்கு இயற்கையான வைத்தியம் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கம்மா.
ஆமாங்க சார். ஒரு சிலருக்கு வந்து கிட்ட பார்வை, கண்ணில் வந்து ஒரு சிலருக்கு கிட்ட பார்த்தா தெரியும், இல்லைன்னா தூர பார்வை இந்த மாதிரி இருக்குங்க சார். கண்ணு மங்கலாக தெரியும், அல்லது கண் பிரைட்னஸ் கொஞ்சம் கண் புரை இந்த மாதிரிலாம் இருக்குங்க சார். அதை மாதிரி இருக்கிறத சரி செய்யறதுக்கு நம்ம நீரோத்திரமையில ஒரு பாயிண்ட் இருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த காதுக்கு கீழே இருந்து கழுத்து வரை ஃபர்ஸ்ட்ல இடது பக்கம் செய்யணும், 4 முறை செய்யணும்.
என்ன செய்யணுங்கம்மா?
இங்க நம்ம விரலை வச்சு தடவி விடணும்.
தடவி விடணும்.
மேலிருந்து கீழ் நோக்கி 4 முறை இடது பக்கம் முதல்லையும் அதுக்கப்புறம் வலதுபுறம் 4 முறையும் செய்ய வேண்டுங்க சார்.
இந்த மாதிரி எத்தனை முறை காதுக்கு பின்புறம் இருந்து அந்த தடவல் செய்யணும் கண் பார்வை குறைபாடுக்காக?
ஒரு நம்ம கண்டினியூவாக 3 டைம்ஸ் செய்யலாம். ஒரு டைம் 4 டைம் செஞ்சுட்டு ஒரு அரை நிமிஷம் கேப் விட்டுட்டு திரும்ப ஒரு 4 முறை செய்யலாங்க சார். திரும்ப காலையில் அதே மாதிரி 4 முறையும், மதியம் 4 முறையும், இரவு 4 முறையும் செய்யலாங்க. செஞ்சோம்னா நமக்கு நல்லா இப்போ 1 2 3 4, திரும்ப 1 2 3 4, திரும்ப ஒரு அரை நிமிஷம் கேப் விட்டுட்டு திரும்ப 4 செய்யலாம், திரும்ப 4 செய்யணும், திரும்ப அரை நிமிஷம் விட்டுட்டு 4 4, அந்த மாதிரி 3 முறை செய்யணுங்க. காலையில் 3 முறை, மதியம் 3 முறை, இரவு 3 முறை. சாப்பிட்றதுக்கு முன்னாடி செய்யலாங்க. செஞ்சோம்னா நமக்கு கண்ணனுடைய எல்லா பிரச்சனையும் தீந்துரும். அதுக்கப்புறம் நம்ம இயற்கையாக நம்ம வந்து ஒரு முத்ரா மூலியமாவும் சரி பண்ணலாம். முத்ரா வந்து பிராண முதிரைன்னு சொல்லுவோம். பிராண முதிரையின் மூலயமா செய்யறதுனால நமக்கு கண் பார்வை கூடும், கிட்ட பார்வை, தூர பார்வை எல்லாமே சரி பண்ணும். அதுல வந்து பார்த்தீங்கன்னா கட்டை விரல் நுனி, இந்த மோதிர விரல் நுனி, சுண்டு விரல் நுனி, இது மூணையும் நுனி நுனி ஜாயின் பண்ணிட்டு மற்ற 2 விரலையும் நீட்டிக்கணும். 2 கையிலையும் அதே மாதிரி செய்யணும். கட்டை விரல் நுனி, மோதிர விரல் நுனி, சுண்டு விரல் நுனி, இது மூன்றையும் வச்சுட்டு மீதி நடு விரலையும் ஆள்காட்டி விரலையும் ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கணும். இப்போ நான் செய்யறது வந்து பிராண முத்திரைங்க. இந்த கட்டை விரல் நுனி, இந்த சுண்டு விரல் நுனி, அதுக்கடுத்து மோதிர விரல் நுனி, இது மூணையும் ஒன்றையும் ஒன்றையும் சேர்த்துக்கிட்டு மற்ற இந்த 2 விரலில் நீட்டிக்கணும். இதை மூணு நுனி நுனி கரெக்டாக ஜாயின் பண்ணி வச்சுக்கணும். இதை வந்து உக்காந்துக்கிட்டு செய்யும்போது கீழே விரிப்பு போட்டு அதுக்கப்புறம் நம்ம முட்டிக்கு மேலே தொடைப்பகுதியில் 2 கையும் வச்சு வானத்தை நோக்கி, கைகள் வந்து ரெண்டும் வானத்தை நோக்கி இருக்கணும். அப்போதான் அப்படிதான் செய்யணும். அப்போதான் முத்திரை வேலை செய்யும். சேர்ல உட்காந்துட்டு செஞ்சீங்கனாலும் தொடைப்பகுதியில் வச்சு கைகள் எல்லாம் வானத்தை பார்த்து இருக்கிற மாதிரி செய்யணும். இதுதான் பிராண முத்திரை. இப்போ இந்த பிராண முத்திரை வந்து நான் ஒரு கையில செஞ்சுட்டு இருக்கிறேன். ஆனால் நீங்க ரெண்டு கையிலையும் இது மாதிரி வானத்தை நோக்கி கைகள் இருக்கிற மாதிரி இரண்டு கைகளையும் இரண்டு தொடைப்பகுதியிலையும் வச்சு உட்காந்துக்கிட்டு செய்யலாம், விரிப்பு போட்டு. இல்லைன்னா சேர்ல உட்காந்து இதே மாதிரி தொடைப்பகுதியில வச்சு வானத்தை நோக்கி இரண்டு கைகளையும் வானத்தை நோக்கி இருக்கிற மாதிரி செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு கண் பார்வை நல்லா கூர்மையாகவும் கிட்ட பார்வை தூர பார்வை எல்லாமே சரியாகும். காலையில 10 நிமிஷம், மதியம் 10 நிமிஷம், இரவு 10 நிமிஷம் செஞ்சோம்னா நமக்கு கண் பார்வை பிராணசக்தி அதிகமாகி நமக்கு கண் பார்வை நல்லா தெரியும்.
எவ்வளோ நாளில் குணமாகுங்கம்மா?
ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 21 நாள் செய்யணுங்க.
ஓகே,
சாப்பிட்றதுக்கு முன்னாடி செய்யலாம், சாப்பிட்டா 1 hour கழிச்சு செய்யலாங்க. முத்திரை செய்யும்போது பெண்கள் கவனிக்க வேண்டிய விஷயம், மாதவிடாய் காலத்திலும் அதுக்கப்புறம் கன்சீவாக இருக்கும்போதும் பெண்கள் வந்து செய்யக்கூடாது. முத்திரை எந்த முத்திரையுமே வந்து அந்த டைம்ல செய்யக்கூடாதுங்க. மற்ற டைம்ல செய்யலாம். ஸோ இந்த முத்திரை மூலயமா கண் பார்வை கூடும், ஆக்சிஜன் லெவல் பிரெயினுக்கு எல்லாமே நல்லா போகிறதுனால நமக்கு கண்ணு நல்லா ஷார்ப்பாக தெரியும். கிட்ட பார்வை, தூர பார்வை, மங்கலாக இருக்கிறது எல்லாமே சரியாகுங்க. கண்ணாடி போட்டிருக்கிறவங்க கூட செஞ்சால் நம்ம கூடிய விரைவில் கண்ணாடியை கழட்டிடலாம்.
நன்றிங்கம்மா, நன்றி.